குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்னைக்கு ஒரு அற்புதமான மிகப்பெரிய உண்மை, உலகத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். அவ்வளோ பெரிய உண்மை என்னன்னா, இந்த உலகத்தில் ஒரு உயிராக பிறந்தால், ஒரு உடல் கொண்டு பிறந்தால் எல்லாருமே அழிஞ்சிடும். இந்த உடல் அழிஞ்சிடும், ஆன்மா அழியாதுன்னு சொல்லுவாங்க. சில ஆன்மாக்கள் பெருந்தவத்தால் நித்திய சீலர்களாக சிரஞ்சீவிகளாக வரம் பெறுகிறார்கள். அந்த உடல் இல்லைனாலும் அந்த ஆத்மா எந்த காலத்திலும் எந்த யுகத்திலையும் வாழக்கூடிய சக்தி. அப்படி பார்த்தீங்கன்னா பிரகலாதன், மார்கண்டேயன், ரித்திகேஷ் இப்படின்ற பெரிய மகான்கள்லாம் இந்த உலகத்தில் இருந்திருக்காங்க. அந்த வரிசையில் ஆஞ்சநேயன், அனுமான், ராமபக்தன் எல்லாருக்குமே தெரியும். ஆஞ்சநேயர் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் அந்த ஆஞ்சநேயனுக்கு ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த உலகத்தில் உடல் கொண்டு பிறந்து அந்த உடல் அழியாமல் யுகங்களாக உடலோடு வாழக்கூடிய சிரஞ்சீவியாக இருக்கிற ஒரே ஒரு ஆத்மான்னா அது ஆஞ்சநேயர் தான். ராமாயணம் சொல்லுது, ராமன் அதாவது மகாவிஷ்ணு ராம அவதாரம் செய்து மனிதனாக பிறந்து அந்த மனித பிறப்பினுடைய கடமைகள் முடிந்து மீண்டும் வைகுண்டம் செல்லும்போது ராம பக்தனான உயரிய பக்தனான அந்த சிரஞ்சீவியான அந்த அனுமனை தன்னோடு அழைத்து செல்ல விரும்புகிறார் வைகுண்டத்திற்கு. அப்படி அழைக்கும் போது அனுமான் சொல்கிறார், ஸ்ரீராமா, வைகுண்டத்தில் நீ எந்த வடிவத்தில் இருப்பாய்? நான் பாம்பனையில் சயன கோலத்தில் அதற்கான அம்சம் இந்த வைகுண்ட வாசனாக நான் சயனித்திருப்பேன், உலகமே ரசிக்கும் என்ன, அப்படிப்பட்ட அழகில் இருப்பேன் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. ஆனால் அங்கே வரையான்னு கேட்டால் ஆஞ்சநேயர் சொல்றாரு, ராமனி இந்த வடிவத்தில், இந்த ராம வடிவத்தில் உங்களை பார்க்கறது தான் எனக்கு பிடிக்குது. அங்கே வந்து ஸ்ரீ வைகுண்டத்தில் வந்து ஸ்ரீமன் நாராயணா பார்க்கறதுக்கு நான் விரும்பலை, ராமனையே பார்த்து கொண்டு இருக்கணும். ஆனால் இந்த பூலோகத்திலே இருக்கிற பெற்ற வரத்தை பெற முடிவில் ராமன் அயோத்தியை ஆளக்கூடிய தகுதியை அங்கேயே இருந்து சிரஞ்சீவியாக என்றும் ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கிறார் அப்படின்னு ராமாயணம் சொல்லுது.
அது மட்டுமல்ல, நீங்கள் இப்போ கூட ராமாயணம் எங்கே படித்தாலும், ராமா ராமான்னு எங்கே ஜெபிச்சாலும் அங்கே ஆஞ்சநேயன் வர்றதாக ஐதீகம். சொற்பொழிவாளர்கள், உபன்யாசகர்கள் சொல்லுவாங்க. அந்த ராமாயணம் சொல்லப்படுகிற இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலையும் அங்கே ஒரு அனுமான் வந்து அமர்ந்து கேட்குறதா ஐதீகம். இது பல இடத்துல நடந்திருக்கு, பல பேர் உணர்ந்திருக்கிறாங்க, பல பேர் பார்த்துருக்கிறாங்க. இன்னும் சில பேர் அனுமான் எல்லாருக்கும் உடலோடு வந்து தன்னை காத்ததாக, ஆசீர்வதித்ததாக, வழிகாட்டினதாகலாம் நம்ம வழிகள் சொல்லுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஈரேழு 14 உலகத்தில் உடலோடு பிறந்து உடல் அழியாது யுகங்களாய் உயிருடன் வாழும் உத்தமன் யாருன்னா அந்த ஆஞ்சநேயன். அப்படிப்பட்ட ஒரு ஆஞ்சநேயனை நாம் வணங்கினால், அந்த ராமனை ஜெபித்தால், அந்த ஆஞ்சநேயர் வணக்க ராமாமூர்த்தி தினமும் ஜபிப்பவர்களோ, நினைப்பவர்களோ, தொழுபவர்களோ, பாடுபவர்களோ அனுமான் வந்து அருள் புரிவதாக ஐதீகம். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயனை நாம் தினமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ரொம்ப எளிய முறையில் எப்படின்னா, அடியன் எழுதிய ஆஞ்சநேய அஷ்டகத்தில் முடிவில் வரக்கூடிய ஒரு வாசகம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், அனுமனின் கரமே நமத பயம், ராம் ராம் சீதாராம், ராம ராம ஜெய அனுமந்தராம், ராம் ராம் சீதாராம், ராம ராம ஜெய அனுமந்தராம். இதை நம்ம எளிமையாக சொன்னால் அந்த ஆஞ்சநேயரோட அருளும் ஸ்ரீ ராமபிரான் அருளும் உடன் சீதாபிராட்டி அருளும் முக்கோண வடிவில் மூன்று பரிமாணங்களாக ஒரே நிலையில் நமக்கு கிடைக்கும் என்பதை உங்களுக்கு நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த விஷயத்தை ஏன் சொல்றேன்னா, ஆஞ்சநேயன் வந்து உலகத்தில் பலசாலி, அறிவாளி, ஞானத்துக்குரியவன், சகல வேதங்களையும் கற்றவன், சூழ்நிலையை அறிந்து முடிவெடுக்கக்கூடியவன், ராமனுக்கே தன் முழு ஒத்துழைப்பை கொடுத்து சீதாபிராட்டியை கண்டுபிடித்து ராமனோடு சீதையை சேர்த்த மகா பிரபு அவர். மிக பலசாலி, கடலை தாண்டியவன், ஆகாயத்தில் பறந்தவன், மலை சஞ்சீவி மலையே தூக்கி கொண்டு வந்தவன். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த உலகத்தில் யாரும் செய்ய முடியாத விஷயங்கள். அவ்வளோ பெரிய பலசாலி, அவ்வளோ பெரிய பக்தன். எது எப்படி நடந்தாலும் எல்லாமே ராமனால் நடந்தது. ராமனால் மட்டும் அல்ல, ராமனே உயர்ந்தது அல்ல, ராம நாமத்தால் நடந்தது, ராம நாமமே உயர்ந்தது என்று பறைசாட்டி அந்த ராமநாமத்தையே ஜெபித்து ராம் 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 இதை தவிர வேறு தாரக மந்திரம் அந்த அதுவே அது பலமாக, அதுவே அறிவாக, அதுவே ஞானமாக, அதுவே தன் வாழ்நாள் அதாவது யுகங்களாய் வாழக்கூடிய சக்தியை பெற்று தந்த ராமநாமத்தை ஜபிக்கக்கூடிய அனுமானை தொழுவோம். மீண்டும் சொல்கிறேன், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், அனுமான் இருக்கையில் ஏது பயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், அனுமனின் கரமே நமத பயம். ராம் ராம் சீதாராம், ராம ராம ஜெய அனுமந்தராம், ராம் ராம் சீதாராம், ராம ராம ஜெய அனுமந்தராம். எல்லோரும் சொல்லுவோம், எல்லா நலங்களை அடைவோம் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். ஆசீர்வாதம்.